வணக் வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நான் மத்தியான சாப்பாடு என்னன்னு காட்டுறேங்க உங்களுக்கு. இப்போ மீன் குழம்பு, நாகர்கோவில் ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு அரை மூடி, மிளகு, ஜீரகம், மஞ்சள், ஒரு சாம்பார் வெங்காயம் ஒரு ப பத்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் புளி அதுக்கு தேவையானது, கொஞ்சம் மாங்காய், பச்சை மிளகாய் ரெண்டு, அப்புறம் முள்ளங்கி பொரியல் பண்ண போகிறேன். மீன் வறுக்க போகிறேங்க. இதுதாங்க எங்கள் வீட்டு மெனு. இப்போ மிக்சி ஜார் எடுத்து அதில் தேங்காய் போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச தேங்காய், சாம்பார் வெங்காயம், ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ம ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் போடுறேங்க. இதெல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறேன். அந்த மீனில் எடுத்து அதை ஊற்றிட வேண்டியதாங்க. எடுத்து வச்ச மீனில் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் எடுத்த மாங்காய், பச்சை மிளகாவை போட்டுக்கணும். புளி தண்ணி கரைச்சி ஊற்றணும். மிக்சி கழுவுன மிக்சி அரைச்சி அந்த தண்ணி கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கணும். இதுக்கு தேவையான உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டுக்கணும். போட்டு நல்லா கிளறி விடணும். எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கணுங்க. கலந்துட்டு எடுத்து வச்சு கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சு அந்த கருவேப்பிலையும் போட்டுக்கணும். போட்டு நல்லா கொதிக்க வைக்க வேண்டியதுதான். பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்பப்போ கொஞ்சம் அலசி கொடுத்துக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இப்போ இறக்கிட வேண்டியதுதான். ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிட்டா ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறேங்க. தாளிக்கவும் செய்யலாம், உங்கள் இஷ்டம் இருந்தால் தாளி தாளிக்கலாம், இல்லையா விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சது, கடுகு போட்டுக்கிறேன். ரெண்டு வெ வெந்தயம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சா வெங்காயத்தை போட்டுக்கிறேன். ஒரு அரை வெங்காயம் சும்மா பேருக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
வறுத்துக்கணும். வெங்காயம் கொஞ்சம் தீஞ்சி இருக்கணும். இப்போ நம்ம குழம்புல எடுத்து ஊற்றிடலாம். அப்படி லைட்டாக கிளறி கொடுக்கணும். அலசி கொடுத்தாலே போதும். இது தாளித்து ஊற்றலைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இறக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு இறக்கிற வேண்டியதாங்க.
சீக்கிரம் வா, டக்குன்னு வா.
ம் பாருங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இல்ல, நான் தான் சொல்றேன், பெட்ரோலுக்கே இல்ல இப்போ. இல்ல.
மீன் வறுவல், முள்ளங்கி பொரியல், சூடான சாப்பாடு.
ஏய், இல்ல, டென்ஷன் ஆக்கின்னு இருக்காத. சீக்கிரம் வா.
இதுதான் எங்கள் மத்தியான சாப்பாடு. பாருங்கள், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ அதே கடாயை எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேங்க. முள்ளங்கி பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாய் கிள்ளி போடணும். ஒரு கைப்பிடி வெங்காயத்தை போட்டுக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ முள்ளங்கி எடுத்து போட்டுருணுங்க. முள்ளங்கி போட்டு அதுக்கு தகுந்த உப்பு, தேவையான உப்பையும் போட்டுடணும். போட்டு கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன், ஒரு கால் கிளாஸ். கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துச்சு. நம்ம தே இப்போ தேங்காவும் கொஞ்சம் ஜீரகம் மஞ்சத்தூள் வச்சு போட்டுடணும். மிளகாத்தூள் போடணுன்னா போட்டுக்கலாம், நான் போடல. ஏன்னா காஞ்ச மிளகாய் போட்டதுனால நான் மிளகாத்தூள் போடல. அவ்வளோதான், முள்ளங்கி பொரியல் ரெடிங்க. மீனுக்கு மிளகா தடவி வைக்க போகிறேங்க. அது உப்பும் மிளகாத்தூளும் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டையும் கலந்துக்கணும். இப்போ இந்த மீனை எடுத்து பரட்டி வைக்க வேண்டியதுதான். பாருங்க, எண்ணெய் ஒரு க க தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வறு வறுக்கிற மீன் எடுத்து அதில் போட்டு வறுக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
ஒரு பக்கம் நல்லா வெந்துச்சு, இன்னும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கணும்.